திருப்பாவை 7ஆம் பாசுரம். கீச்சு கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய் என்று ரொம்ப அற்புதமான பாசுரத்தை நமக்கு இங்கே சொல்கிறார். இந்த தடவை தோழிகளோடு வரக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் அடுத்த தோழி வீட்டுக்கு வரா. இந்த தோழி பழமையான தோழி, அதாவது இந்த நோன்பை பற்றி தெரிந்த தோழி, இந்த நோன்பை எவ்வாறெல்லாம் மேற்கொள்ளணும், மார்கழி நோன்பை எப்படியெல்லாம் செய்யணும்னு தெரிஞ்ச தோழி. இருந்தாலும் இவளும் தூங்கி கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்டவளை எழுப்புவதற்காக வந்த ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை பாடுறார். இந்த பாசுரத்தை பாடும்பொழுது போன பாசுரத்துல குருவிகளினுடைய சத்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பாசுரத்துல கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தான்னு இன்னொரு குருவியினுடைய பெயரை சொல்கிறார். இந்த கிராமங்கள்ல பார்த்தோன்னா சேவல் கூவி நாமெல்லாம் எழுஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சேவல் சூரியனுடைய ஒளிப்பட்டு தான் நாமெல்லாம் எழுஞ்சுக்கிறோம். அப்பதான் அதுவே கூவும். அப்போ அதற்கு முன்னாடி சில பறவைகள் இந்த விடியற்காத்தாலை பொழுது அப்படின்னு நாம சொல்றோம் இல்ல, அந்த சமயத்துல சில பறவைகள்லாம் வந்து சத்தம் போடும். என்னென்ன பறவைகள் அப்படின்னா முதல்ல கௌதாரி அப்படின்னு சொல்லக்கூடிய பறவைகள் எல்லாம் சத்தம் போடும். அப்புறம் மயிலினுடைய அகவல் கேட்கும். அந்த மயிலினுடைய அகவல் கேட்ட பிறகு இந்த ஆனை சாத்தான்னு சொல்லக்கூடிய வலியான் குருவின்னு சொல்லுவாங்க. இந்த வலியான் குருவி அப்படி கருங்குருவி நாம இன்னைக்கும் கிராமங்கள்ல பார்த்தா அந்த ரெட்டவாளோடு இருக்கக்கூடிய குருவிகள் உண்டு. இதுங்களுக்கெல்லாம் பேசுற தன்மை உண்டு, தனக்குள்ளாரே பேசிக்குங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பறவைகள் சேவலுக்கு முன்னாடி, அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த 4:30-5 மணி சமயத்திலே எழுஞ்சிக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால இந்த பறவைகள்லாம் பேசி கொண்டு இருக்கிறது தான். இதை ரொம்ப அழகாக ரசிச்சு அந்த எந்த நேரத்துல எழுஞ்சுக்கணும் என்பதை இயற்கையோடு ஒப்பிட்டு ஆண்டாள் சொல்றா என்றதுதான் இந்த இடத்துல அழகே. இந்த குருவிகளுடைய சத்தம்லாம் கேட்குதே, நீ இன்னும் எழுஞ்சிக்கவே இல்லையே அப்படின்னு சொன்ன. அதற்கு அந்த பெண் சொல்றா, அந்த குருவிங்கள்லாம் நீங்க வர சத்தத்தை பார்த்து தான் அதுங்களாவே எழுஞ்சிருக்கும், சும்மா பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் கோவமா அந்த தோழிகளை எல்லாம் கடிந்து கொண்டு பேய் பெண்ணே அப்படின்னு ஆண்டாள் சொன்னான். உடனே அதுக்கும் எழுஞ்ச மாதிரி தெரியல. உடனே அடுத்தபடியாக சொல்கிறாள், காசும் பிறப்பும் கலகல கைப்பேர்ந்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொன்னான். போன பாசுரத்துல யோகிகள் முனிகள் ஹரிஹரின்னு சொல்றாங்க, உனக்கு கேட்கலையா அப்படின்னு சொன்னவ இந்த பாசுரத்துல காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து அப்படின்னா இந்த ஆய்ச்சியர்கள், அந்த ஆயர்குல பெண்கள் தயிரை மத்துனால கடையிறாங்க வெண்ணெயை எடுப்பதற்காக. அப்ப கடையும் பொழுது அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆபரணங்கள் எல்லாம், காசு மாலை, ஆமை சங்கிலி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த காலத்து ஆபரணங்கள் எல்லாம் சத்தம் கேட்குதான். அது அசையும் பொழுது இதோட சத்தமும் கேட்கிறது. அதை போன்று கலகலப்ப கைப்பேர்ந்து அந்த மத்தை இப்படி பிடிச்சி அவங்க இப்படியும் அப்படி உருட்டும் பொழுது அந்த கை ஒன்றோடு ஒன்று இணைந்து உரசும் பொழுது சத்தம் கேட்குது. அவர்கள் அணிந்திருக்கின்ற வளையலினுடைய சத்தம் கேட்கிறது. இப்படி செய்யும் பொழுது அவர்களுடைய கூந்தல் அவிழ்ந்து அந்த கூந்தலை வச்சிருக்கிறாங்க பாருங்க, அந்த மலர்கள், அந்த வாசம் கூடும் அடிக்கிறதே, இந்த சத்தம்லாம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேட்கிறான். உடனே அந்த பெண் சொல்றா, இந்த தயிர் கடையிறதோடைய சத்தம் கேட்குதுன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா வந்ததுக்கு அப்புறம் எப்பயுமே தயிர் வெண்ணெய் எல்லாம் ஆயர் குலத்துல வந்து ரொம்ப கம்மியானதே கிடையாது, எல்லாம் செழிப்பா இருக்கு. அப்ப எந்நேரத்தையும் அவங்க மத்துல தானே செஞ்சுட்டு இருப்பாங்க, நீங்க எப்படி விடியற் காத்தால பொழுதுன்னு சொல்றீங்க? ஏன்னா இந்த பெண் ரொம்ப பழமையான பெண், இந்த நோன்பை பற்றி தெரிந்தவள். அதுக்கு ஆண்டாள் நாச்சியார் பதிலும் சொல்லணும்ல. அதுக்கு நமக்கே ஒரு சந்தேகம் வரும், ஏங்க எப்ப வேணாலும் தயிர் கடையலாமே, அது நமக்கு ஆயர் குலத்தெல்லாம் பார்த்தோம்னா விடியற் காத்தால பொழுதுல சூரியன் வருவதற்கு முன்னாடி தயிரை கடையணும் என்று நியதி உண்டு. ஏன்னா சூரியனுடைய ஒளி பட பட கடைந்து வைத்த வெண்ணெய் உருகி நெய்யாவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனாலதான் அவங்க காலங்காத்தால சூரியன் வருவதற்கு முன்னாலே அந்த நல்ல சுவையான அந்த இடத்திலே அந்த தயிரிலிருந்து வெண்ணெயை கடத்தி எடுத்து மேலே பதுக்கி வச்சிடுவாங்க. அப்பேற்பட்டதுனால் அதனாலதான் விடியற்காத்தாலை பொழுதுன்னு சொன்னான். இந்த பெண் இதை கேட்ட உடனே ஆண்டாள் நாச்சியார் அப்புறம் இனிமேல் என்ன சொல்றது, இது கர்த்த வரியில சொல்றா. நாயக பெண் பிள்ளாய், அம்மா உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, பேய் பெண்ணேன்னு திட்டினவங்க இந்த இடத்துல ரொம்ப தானே சொல்லிட்டாங்க. நாயக பெண்ணே, எல்லாருக்கும் தலைமையானவளே, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னம்மா, எழுஞ்சிரம்மா, நாராயண மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். அந்த நாராயணன் தான் கேசி என்ற அரக்கனை கொன்று கேசவனாக இருக்கின்றான். அந்த கிருஷ்ண பரமாத்மா அடர்த்தியான கேசத்தை கொண்டதால் கேசவனாக இருக்கின்றான். அந்த சிங்கம் போன்று இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மா என்னுடைய பெருமைகளை என்ன சொல்லியும் மாளவே மாளாது. இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருந்து அவனினுடைய பக்தியிலே லயித்து போய் தான் நீ படுத்திருக்கிறியா பெண்ணே, நீயே வந்து எழுந்து கதவை திறந்து அந்த நாராயணை பழகுவதற்காக, அந்த கிருஷ்ண பரமாத்மாவை அனுபவிப்பதற்காக எங்களோடு சேர்ந்து இந்த நோன்பை மேற்கொள்ளக்கூடாதா என்று கேட்கின்ற விதத்திலே ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை ரொம்ப அற்புதமாக அமைத்திருக்கிறார். இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதேசி ரொம்ப அற்புதமாக பெருமாளுக்கே உரிய நாராயணன் அப்படின்ற நாமாவோடு, நார் என்றால் நீரிலே சயனம் கொண்டிருக்கக்கூடிய அவன் எழுந்து, அதே மாதிரி கேசரி அப்படின்னு சொல்லும் பொழுது சிங்கம் போன்று வரக்கூடியவன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வைகுண்ட ஏகாதசி பரமபதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பரமபத வாசலை திறக்கும் பொழுது சிங்கம் மாதிரி ரத்தன அங்கியில சுவாமி அப்படியே முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போவார். இதனுடைய பொருள் என்ன? ஜீவாத்மாவாகிய நாம் எல்லாம் சொர்க்கவாசலுக்கு பின்னாடி தவித்து கொண்டிருக்கின்றோம். அங்கே பரமாத்மா வந்து வந்து நம்மை அழைத்து கொள்வதற்காக தயாராக இருக்கின்றார். நாம் போய் சரணாகதி அடைய வேண்டும். என்ன சொல்லணும்? நாராயணா கோவிந்தா கேசவா கோபாலான்னு சொல்லி சரணடைங்க என்ற விஷயத்தை அந்த நாம கீர்த்தனை கூட ரொம்ப அழகாக நமக்கு ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கிறார்.